வணக்கம் நண்பர்களே, ஒரு பொதுவான கதை சொல்லலாமா? ஒரு நண்பன் ஸ்டாக் மார்க்கெட்டில் முதல் நாள் பத்தாயிரம் ரூபாய் முதலீடு பண்றான். முதல் வாரத்திலே இரண்டாயிரம் ரூபாய் லாபம் வந்தாச்சு. அதனால் அதிர்ஷ்டத்தில் இன்னும் ஐம்பதாயிரம் ரூபாய் முதலீட்டு வைக்கிறான். அடுத்த வாரத்திலே என்ன நடந்தது? முழுக்க லாஸ். இந்த மாதிரி தான் ஒன்றா ஆரம்பத்தில் உள்ளவர்கள் அதிகமாக பணத்தை இழக்கிறார்கள். அதனால இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறது ஆரம்பத்தில் செய்யும் ஐந்து பிழைகள் என்ன, அவற்றை எப்படி தவிர்க்கலாம் பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, welcome to Arima media. இப்போ கடைசியில் நான் சொல்ல போறது உங்க கடினமாக சம்பாதிக்கப்பட்ட பணத்தை காப்பாற்றும். முதல் பிழை குவிக் ப்ராஃபிட் மைண்ட் செட். அதாவது இன்றைக்கு வாங்கினா நாளைக்கு டபுள் ஆகிடும் என்று நினைப்பது. ஆனா உண்மையில ஸ்டாக் மார்க்கெட் சுருங்கிய காலத்தில் இருக்கும். தீர்வு நீண்ட கால சிந்தனையில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். வாரன் பஃபெட் சொன்னாரு, ஸ்டாக் மார்க்கெட் ஒரு கருவியாகும், அது தாமதமாக இருக்கும் மக்களுக்கு பணம் மாற்றும் ஒரு கருவியாகும். அதனால குவிக் ப்ராஃபிட் எதிர்பார்க்காமல் குறைந்தது ரெண்டு முதல் மூன்று வருடம் நீண்டகால கையெழுத்துடன் முதலீடு செய்யுங்கள். இரண்டாவது பிழை டிப்ஸ் அண்ட் ரூமர்ஸ் எல் நம்புவது. வாட்ஸ்அப் குழு, டெலிகிராம் சேனல் அல்லது நண்பர் சொல்றாரு இந்த ஷேர் வாங்கு ராக்கெட் ஆகும், அதிலே போட்டு விட்டீங்கன்னா உங்களுடைய பணம் பெருகும். தீர்வு எந்த ஷேர் வாங்கினாலும் முதலில் அந்த கம்பெனி பற்றி ஆராய்ச்சி செய்யுங்கள். கணக்கீடு பட்டியல், வணிக மாதிரி, வளர்ச்சி திறன் போன்ற அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். ஆராய்ச்சி இல்லாமல் ஒரு ஷேர் கூட வாங்காதீர்கள். மூன்றாவது பிழை ஓவர் ட்ரேடிங். தினமும் வாங்க, தினமும் விற்றல். கமிஷனுக்கு புரோக்கருக்கு வருமானம் கிடைக்கும், ஆனால் உங்களுக்கு அல்ல. அதிகமான ட்ரேட்ஸ் பண்ணுவதால் மன அழுத்தம் கூட ஏற்படும். தீர்வு குவாலிட்டி ஓவர் குவாண்டிட்டி. ஒரு மாதம் ஒன்று அல்லது இரண்டு நல்ல ஷேர்களில் முதலீடு போதும். தினமும் ட்ரேட் பண்ண வேண்டிய அவசியமில்லை. நான்காவது பிழை all money in one stock. ஒரே கம்பெனியில் முழு பணமும் போடுவது. நிறைய ஸ்டாக்கள் கீழே போகும்போது உங்களுடைய செல்வம் கூட ஜீரோ ஆகும். தீர்வு பல்வேறுபடுத்தல். குறைந்தது நான்கு முதல் ஐந்து வேறுபட்ட செக்டர்ஸ்ல உங்கள் பணத்தை பங்கிடுங்கள். ஒரு கம்பெனி தோல்வி அடைந்தாலும் மற்ற ஸ்டாக்ஸ் உங்களை காப்பாற்றும். ஐந்தாவது பிழை பிளான் இல்லாமல் முதலீடு பண்ணுதல். ஸ்டாப் லாஸ் வைக்காமல், டார்கெட் பிக் பண்ணாமல், இதனால் பெரிய லாஸ் வரும். தீர்வு ஒவ்வொரு ட்ரேடுக்கும் முன்பே ஒரு பிளான் வையுங்கள். எந்த விலையில் வாங்குவது, எந்த விலையில் விற்க வேண்டும், எவ்வளவு லாஸை ஏற்க முடியும் என்பதை முன்பே திட்டமிடுங்கள். பிளான் இல்லாமல் மார்க்கெட்டுக்குள் போகுவது என்பது மேப் இல்லாமல் வண்டி ஓட்டுவது போல. சரி நண்பர்களே, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டில் பிகினர் செய்யும் ஐந்து பிழைகள்: quick profit mind set, tips and ரூமர்ஸில் நம்புவது, over trading, all money in one stock, no stop loss, no plan. இந்த ஐந்து பிழைகள் தவிர்க்கப்பட்டால் நீங்கள் ஏற்கனவே ஐம்பது சதவீதம் பாதுகாப்பான பாதையில் இருக்கீங்க. அடுத்த வீடியோவில் நாம பார்க்க போறது ஸ்டாக் மார்க்கெட்டில் பிகினர்ஸ் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் சேஃபாக முதலீடு ஆரம்பிக்கலாம். அதுதான் உங்களின் ரியல் சக்சஸ் பிளான். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க, இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.